தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறைவசனங்கள் 21 முதல் 28 முடிய. இயேசுவும் சீடர்களும் கப்பர்நாகும் ஊரில் நுழைந்தார்கள். ஓய்வு நாள்களில் இயேசு தொழுகை கூடத்திற்கு சென்று கற்பித்து வந்தார். அவருடைய போதனையை குறித்து மக்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். ஏனெனில் அவர் மறைநூல் அறிஞரைப் போல் அன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு கற்பித்து வந்தார். அப்போது அவர்களுடைய தொழுகை கூடத்தில் தீய ஆவி பிடித்திருந்த ஒருவர் இருந்தார். அவரை பிடித்திருந்த ஆவி, நாசரேத் இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எனக்கு தெரியும். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று கத்தியது. வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார். அப்பொழுது அத்தீய ஆவி அம்மனிதருக்கு வலிப்பு உண்டாக்கி பெருங்கூச்சலிட்டு அவரை விட்டு வெளியேறிற்று. அவர்கள் அனைவரும் திகைப்புற்று, இது என்ன? இது அதிகாரம் கொண்ட புதிய போதனையாய் இருக்கிறதே! இவர் தீய ஆவிகளுக்கும் கட்டளையிடுகிறார், அவையும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர். அவரை பற்றிய செய்தி உடனே கலிலேயாவின் சுற்றுப்புறம் எங்கும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் முதல் வாரம் ஜனவரி 14ஆம் தேதி 2025ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்கள், நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? ஒரு ஒரு ஊராக போய் நற்செய்தி அறிவிக்கிறாரு. அங்கே தொழுகை கூடத்துல கற்பித்துட்டு கொண்டிருக்கிறாரு. அப்போ பேய் பிடிச்ச ஒரு ஆள் ஏசப்பா பார்த்து கத்துறான், ஏன்பா இங்கே வந்தீங்க? உமக்கு இங்கே என்ன வேலை? இங்கே ஏன் வந்தீங்க? எங்களெல்லாம் காலி பண்ணலான்னு வந்துட்டீங்களா? ஒழித்து விட வந்துட்டீங்களா அப்படின்னு கத்துது பாருங்கள். ஸோ ஒரு சாத்தான் கடவுளை கண்டு கொண்டுருச்சு. ஆனால் நாம் கண்டுக்கல அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம எவ்வளோ பெரிய சாத்தான் நினச்சி பாருங்கள். ஓகேங்களா? அதாவது இப்போ நம்ம கண்டுக்கிட்டோம், ஆனால் சில நேரங்களில் நம்ம கண்டுக்காமல் இருப்போம் பார்த்தீங்களா கடவுளை. அந்த நேரத்துக்காக தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? எல்லோரும் எல்லா நேரமும் கடவுளை நம்புறது கிடையாது. ஒரு சில நேரத்தில் கடவுளே நம்புறதில்ல. ஐயோ என்ன இப்படி ஆச்சு அப்படி ஆச்சு, கடவுள் இருக்காரா இல்லையான்னு தெரியலையே அப்படின்ற அளவுக்கு நம்ம மைண்டு போக ஆரம்பிச்சிருது. அப்போ என்ன பண்ணுறோம்? முதல் கட்டளைக்கு எதிராகவே பாவம் செய்ய ஆரம்பிச்சிடுறோம். ஓகேங்களா? ஸோ இனிமேலாவது முதல் கட்டளை வந்து என்னது? கடவுள் ஒருவரே. ஓகேங்களா? அந்த கட்டளையை வந்து நாம் கடைபிடித்து நம்ம கடவுள் இருக்காருன்றதை நம்பிக்கையோடு வாழ்ந்தோம்னா கண்டிப்பாக நாமளும் கடவுளை கண்டுகொள்ள முடியும். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.